ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ரோமர் புஸ்தகம் பதி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள். மிக அருமையான வேத வசனம் ஆசீர்வதிப்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு என்று நாம் அநேகரை ஆசீர்வதிக்கிறோம். ஆனால் எப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது வேத வசனம். துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த வேத வசனத்தை வாசிக்கிறோம். இந்த சூழ்நிலையில இருக்கிறவர்கள் இந்த வசனத்திற்கு கீழ்ப்படிவதற்கு மிக கடினமான ஒன்று. ஆனால் வேத வசனம் என்ன சொல்கிறது என்றால், இந்த வசனத்திற்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அநேக வேளைகளில், அநேக நாட்களில், அநேக காலங்களில் அநேகர் உங்களை துன்பப்படுத்தியிருக்கலாம். அப்படி துன்பப்படுத்துகிறவர்களுக்கு நீங்கள் பிரதிபலனாக அவர்களையும் துன்பப்படுத்த விரும்புவீர்கள். அதுதான் உலகத்தின் இயல்பு. ஆனால் வேத வசனம் அவ்வாறாக சொல்லவில்லை. வேத வசனம் துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடினமான ஒரு காரியமாக இருந்தாலும் நாம் அந்த வேத வசனத்தின்படி செய்யும் போது நம்மை தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார், மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார், நம்மை ஆண்டவர் உயர்த்துகிறவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட தேவனுடைய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்வில் பெற்றுக்கொள்வதற்காக நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்கள் நம்மை துன்பப்படுத்தினாலும் நாம் அவர்களை ஆசீர்வதிக்க கற்றுக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதை நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்வோம் என்றால் மிகவும் உன்னதமான ஒரு அனுபவத்தையும் உண்மையான ஆசீர்வாதத்தையும் உண்மையான உயர்வையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும். துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிக்க நாம் கற்றுக்கொள்வோம். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஆசீர்வதிக்க வேண்டியது அன்றி சபியாதிருங்கள். இன்றைக்கு அநேக மனிதர்கள் இதைதான் சொல்லி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் மற்றவர்களை சபிக்கிறார்கள், மற்றவர்களுக்கு சாபம் விடுகிறார்கள். அநேக காரியங்களை இந்த பூமியில மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர்கள் ஒரு மனிதனுக்கு துன்பத்தை கொடுப்பார்கள் என்றால் அவர்களை உடனடியாக அந்த வாயினால சபிக்கிறார்கள். கர்த்தரை துதிக்கிற வாயினால நாம் சபிக்காதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த சாபங்கள் நம்முடைய வாழ்வில வராதபடிக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒருவர் சபித்தாலும் ஒருவர் துன்பப்படுத்தினாலும் நீங்கள் அவர்களை ஆசீர்வதிக்கும் போது சாபங்கள் உங்களை விட்டு விலகுகிறதாக இருக்கிறது. தேவனுடைய ஆசீர்வாதத்தை, மேலான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு சபிக்கிறவர்களை நாம் ஆசீர்வதிக்கவே வேண்டியதாக இருக்கிறது. நம் அப்படிப்பட்ட துன்பப்படுத்துகிறவர்களை நாம் ஆசீர்வதிக்க வேண்டும். சபியாதபடிக்கு நாம் ஆசீர்வதிக்க வேண்டும்.
ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நீங்கள் அவர்களை திரும்பவும் துன்பப்படுத்தாதபடிக்கு ஆசீர்வதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் உங்களை சபிக்கிறவர்களையும் நீங்கள் ஆசீர்வதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஒவ்வொரு நாளும் மென்மேலும் ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவாராக. ஆசீர்வதிப்பதை தவிர வேறு எதையும் உங்கள் வாழ்க்கையில கற்றுக்கொள்ளாதிருங்கள். மற்றவர்களை துன்பப்படுத்தார்கள், சபியாதிருங்கள். இப்படிப்பட்ட காரியங்களை வேதத்தின் மூலம் நாம் கற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில அதை நடைமுறைப்படுத்தும் போது நம்முடைய வாழ்வின் தரத்தை தேவன் உயர்த்துகிறவராக இருக்கிற, நம்முடைய வாழ்வை மேன்மைப்படுத்துகிறவராக, உன்னத அனுபவத்திற்குள்ளாக தேவன் நம்மை கொண்டு சென்று இன்னும் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்தியிருந்த உலகத்தில் அநேக துன்பங்கள் உண்டு, துன்பப்படுத்துகிறவர்கள் உண்டு. ஆனாலும் உம்மை நாங்கள் சார்ந்து வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிக்க நீர் எங்களுக்கு இந்த வார்த்தையின் மூலம் கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி. நாங்கள் யாரையும் சபியாதபடிக்கு நாங்கள் ஆசீர்வதிக்க நீர் எங்களுக்கு இந்த வார்த்தை இந்த புதிய நாளில கொடுத்ததற்காக நன்றி. இந்த வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. மனிதர்களால் முடியாவிட்டாலும் நீர் ஆண்டவரே இந்த நற்குணங்களை, துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிக்கிற அந்த நற்குணங்களை நீர் ஒவ்வொருவரிலும் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நடந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.